விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. இப்படி சொன்னவர் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. ஆனால் இன்றைக்கு பெற்றோர்களினுடைய நோக்கம் குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியம் வேண்டும் என்றால் ஓடி விளையாட வேண்டும். விளையாட்டு பொழுதை போக்குவது மாத்திரமல்ல, ஒருவருடைய அன்றாட வாழ்க்கையிலே விளையாட்டை கொண்டு வருவதென்பது ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியையும் தருகிறது. ஹாக்கி ஸ்டிக்கால் மேஜிக் செய்தவர்தான் மேஜர் தியான் சந்த். அவருடைய பிறந்த நாளைத்தான் நினைவு கூறுகிற வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் தேசிய விளையாட்டு தினம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். விளையாட்டு எப்பொழுதும் நமக்கு தேவை. அது ஒரு கொண்டாட்டம். 2 குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிற நான் பதக்கம் வெல்ல முடியும் என்றால் உங்களால் முடியும் என்று சொன்னவர் குத்துச்சண்டை வீரராகவும் மிகச்சிறந்த மல்யுத்த வீராங்கனையாகவும் திகழ்ந்த மேரி கோம் அவர்கள்தான். அதைவிட ஒருபடி மேலாக இளம் புயல் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? விளையாட்டு வீரர்களே, உங்கள் மீது கற்களை எறிந்தால் நீங்கள் அவற்றை மைல்கல்லாக மாற்றுகிற வல்லமையை பெறுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே விளையாட்டு என்பது அதிக அளவில் ஆக்சிஜனை மூளைக்கு செலுத்துகின்ற ஒரு அற்புதமான பயிற்சி. நுரையீரல் ஆரோக்கியமாக இருப்பதோடு மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறது. இதனால் படிப்பில் பிள்ளைகளுக்கு கவனம் அதிகரிக்கிறது. எனவே எப்பொழுதும் பிள்ளைகளை படி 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 என்று சொல்லாதீர்கள். கொஞ்சம் கொஞ்சம் விளையாடு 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 என்று சொல்லி பாருங்கள். அவன் அறிவிலே மேம்பட்டவனாக திகழ்வான். இந்த தேசிய விளையாட்டு தினத்திலே குழந்தைகளை விளையாட விடுவோம்.